அனைவருக்கும் வணக்கம். TNSET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்விற்கான தேர்வு முடிவுகள் நேற்று இரவு டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. அதற்கான ப்ரெஸ் நியூஸுமே நமக்கு வந்து ஆரம்பத்தில் சர்வர் டவுனாக இருந்தது. அதன் பிறகு நமக்கு எல்லாமே எனேபிள் ஆகிடுச்சு. இப்போ இந்த பத்திரிகை செய்தியில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். TNSET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வில் தேர்வாகியுள்ள அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. அடுத்த வாய்ப்பினையும் மிக சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்கலைக்கழக மானிய குழுவின் புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாநில தகுதித் தேர்வு நடத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு நடத்துவதற்கான முகமையாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினை நியமித்து அரசால் ஆணையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வினை நடத்தும் முகமையாக ஆசிரியர் தேர்வாரியத்தினை நியமித்து அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாற்பத்தி மூணு பாடங்களுக்கு மொத்தம் தொண்ணூத்தொன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் பெறப்பட்டது. எட்டாம் தேதியிலிருந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இணைய வழியில் தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது பணிநாடுனர்கள் தேர்வில் பங்கு கொண்டனர். இதன்படி விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண் மற்றும் பல்கலைக்கழக மானியக் குழுவினால் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி மதிப்பெண் மற்றும் இனச் சுழற்சி விதிமுறைகளை பின்பற்றியும் அரசாணைகள் விதியின்படி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டினை பின்பற்றியும் தமிழ்நாடு மாநில தகுதித் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தகுதி பெற்றுள்ளவர்கள் பட்டியல், அதாவது TNSET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவாலிஃபைடு லிஸ்ட் பாடவாரியாக தயார் செய்யப்பட்டு இவ்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை இணைய வழியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுதான் அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பாருங்கள், என்னென்ன எனபிள் இருந்துன்னா முதல்ல ப்ரெஸ் நியூஸ் இருக்கும். இந்த நியூஸ் வந்திருக்கிறது. Click here the link for candidate view question paper and the final answer key. உங்களுடைய யூசர் ஐடி, அதாவது டிஎன் செட் அப்படின்னு ஆரம்பிக்குங்களா, அந்த நம்பர் கொடுத்து எந்த டேட்டில் நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மாஸ்டர் கொஷின் பேப்பர் வந்து டவுன்லோட் ஆகிடும். என்ன கரெக்ட் ஆன்சர் எல்லாமே அதிலே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம்.
அடுத்து பாருங்கள், click here in click here to download the subject wise cut off marks வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது மிக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா click here the link to download the candidate score card. இது வந்து எல்லாருமே தேர்விற்கு விண்ணப்பித்து தேர்வெழுதிய தேர்வர்கள் எல்லாருமே உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்தீங்கன்னா அந்த ரிசல்ட் ஸ்கோர் கார்டு வந்து வெளியாகும். அதிலேயே வந்து நீங்கள் குவாலிஃபைடாக நாட் குவாலிஃபைடான வந்திருக்கும். குவாலிஃபைடாக இருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள், சரிங்களா? அதில் யூசர் ஐடியை பொறுத்த வரைக்கும் டிஎன் செட் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுங்களா, அந்த நம்பர் வந்து கொடுக்கணும். டேட் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாலே போதும். கீழே பாஸ்வேர்டில் வந்து டேட் ஆஃப் பர்த்துக்கான எனேபிள் தான் கொடுத்துருப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணி ஸ்லாஷோட என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஸ்கோர் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து அவங்க டிஆர்பி ஆனோட் பண்ணர் கொடுத்ததன் அடிப்படையில் அடுத்தடுத்த தேர்வுகளை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.